Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். சமீபத்தில் சென்னையில் வந்து துக்ளக் பத்திரிகையினுடைய ஆண்டு விழா நடந்துச்சு. இந்த ஆண்டு விழாவில் வந்து திரு Annamalai ஐபிஎஸ் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தி காங்கிரசினுடைய சசி தரூர் அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவர் பல்வேறு கருத்துக்களை வந்து சசி தரூர் முன் வச்சார். அதாவது இன்னொரு விஷயத்தையும் இல்லை நம்ம பார்க்கணும். இந்த ஆண்டு விழாவில் கழிந்த வருடமும் இது நடந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷமும் நடந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷமும் நடந்துச்சு, ஒவ்வொரு வருஷமும் நடந்துச்சு. ஆனால் கடந்த வருஷம் கழிந்த ஆண்டு கடந்த ஆண்டு வந்து இந்த துக்ளக் ஆண்டு விழா நடந்தது வந்து பெருசாக வெளியே தெரியலை. அதுக்கு முந்தின வருஷமும் இது தெரியலை. ஆனால் இந்த வருஷம் திரு Annamalai ஐபிஎஸ் அதில் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டார் அப்படிங்கிறதுனால, அந்த ஒரே காரணத்தினால அன்னைக்கே இந்த நிகழ்ச்சி வந்து வைரல் ஆயிட்டு. இந்த நிகழ்ச்சி வைரல் ஆயிட்டு, அதில் பேசப்பட்ட பேசுகிற விஷயங்கள் வந்து வைரல் ஆயிட்டு, இல்லைன்னா அந்த ஆண்டு விழாவே வெளியே தெரியாமல் கூட போன வருஷம் மாதிரி கடந்து போயிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலையால் எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து அது ஒரு பெரிய நியூஸாக இல்லைன்னா ஒரு பெரிய செய்தியாக வெளியே வருதுங்கிறதுக்கு நான் உதாரணத்துக்கு இதெல்லாம் சொன்னேன். இதில் வந்து சசி தரூர் சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். வழக்கம் போல் வடக்கு தெற்க, வடக்கை வந்து பிள்ளைகளை பெற்று போட்டு கிடக்குறாங்க, தெற்க தான் இங்கே உழைக்கிறாங்கிற மாதிரி சொன்னார். இது வந்து கொஞ்சம் தவறான ஒரு விமர்சனம். அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர், ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், ஒரு எம்பியாக இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரியான அந்த வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு அப்படியெல்லாம் பிரிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் பிரிக்கிறதா இருந்தால் தமிழ்நாட்டில் வந்து அதிகமான வரி செலுத்துகிற பகுதி வந்து கொங்கு மண்டலம், அங்கே தான் தொழில் இருக்குது. தென் மாவட்டங்கள் தென் மண்டலங்களை எடுத்திங்கன்னா அங்கே வந்து வரி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே விவ பெரிய அளவில் விவசாயம் கூட இல்லாத பகுதி மதுரைக்கு அந்த பக்கம் அந்த பகுதியெல்லாம் வந்து வ வறண்ட பகுதியெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ அந்த பகுதியில் தொழிலும் இல்லை, வேறு எந்த முன்னேற்றத்துக்கும் தமிழக அரசாங்கம் இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் வந்து அதில் முன் முக்கியத்துவம் கொடுத்து அது எதுவுமே செய்யலை. அப்போ அங்கே வந்து வரி கம்மியாக தான் வரும். நீங்கள் வடக்க தெற்கன்னு பேசிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு உள்ளாலே நீங்கள் இதை ரெண்டையும் பிரித்து முத பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு தான் நீங்கள் அதிகமானதை செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எப்படி ராமநாதபுரத்துக்கு எப்படி செய்வீங்க? இப்போ ராமநாதபுரத்தில் இருக்க மனுஷன் கிடையாதா? அவனுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்ல. இவன் வரி நிறையா கொடுக்குறான், அதனால் நீங்கள் நான் ஒன்று கேட்குறேன், திமுக காரங்க முதல் எத்தனை பேர் வரி கொடுக்குறான் அதை சொல்லுங்கள். திமுக காரங்க முத எத்தனை பேர் ஒழுங்காக வரி செலுத்துகிறாங்க அதை சொல்லுங்கள். முத வரி செலுத்தியிருந்தாருன்னா ஜெகத்ரட்சகனுடைய வீட்டில் ஆஸ்பத்திரியில் பிண அறையில் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். ஒழுங்காக வரி கட்டி வரி கட்டியிருந்தாருன்னா ஒரு சின்னதை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, சரியா? திமுக ஆரம்பிக்கப்பட்ட போது எத்தனை பேர் கோடீஸ்வரனாக இருந்தாங்க? இல்லைன்னா எத்தனை பேர் அன்றைய கணக்குப்படி லட்சாதிபதியாக எத்தனை பேர் இருந்தாங்க? கருணாநிதி முக்கியமான ஆள், அண்ணாதுரை தான் ஆரம்பித்தார். அவர் எப்படி? அண்ணாதுரை ஒரு ஆளை மட்டும் விட்டுடலாம். ஏன் தெரியுமா? அவர் எதுக்குமே குடும்பத்தில் சம்பாதிச்சு எதுவுமே வைக்கல. அவருடைய வளர்ப்பு மகன் தான் ஆனால் பரிமளம், அந்த பரிம டாக்டர் பரிமளம் அவரு கூட கடைசியில் அவருடைய அந்த நோய்க்கு மருத்துவம், அவரு டாக்டரு, அந்த இதுக்கு மருத்துவத்துக்கெல்லாம் நம்ம மற்றவங்களை நம்ம நாடி நிற்கணுங்கிற ஒரு நிலைமை வரும்போது கிணத்துல விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். இதுதானே கேன்சர்னு நினைக்கிறேன் அந்த நோய். அப்போ அந்த அளவுக்கு யாருக்கும் தொல்லை கொடுக்க வேண்டாம், நம்மளே போயிடுவோம், நமக்கு வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவருடைய அண்ணாதுரை ச கொள்ளையடிக்கலை, அதில் நம்ம உறுதியாக இருக்கலாம். கருணாநிதி அவருக்கு சுயசரிதியில் தான் அவர் எழுதி வச்சிருக்காரு, நான் திருட்டு ட்ரெயினில் தான் ஏறி சென்னைக்கு வந்தேன் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. அப்போ ஒரு டிக்கெட் எடுக்கிறதுக்கு கூட வசதி இல்லாத ஒரு நபருக்கு இவ்வளவு ஆயிரம் கோடிகள் எப்படி வந்துச்சு? எப்படி எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சுது? இதெல்லாம் எப்படி மேலே வந்தாங்க இவ்வளோ பேரும்? அதே மாதிரி திமுக உடைய டிஆர் பாலுவாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஏவா வேலுவாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பொன்முடியாக இருக்கட்டும், இல்லைன்னா கே கே எஸ்எஸ்ஆர் ராமச்சந்திரனாக இருக்கட்டும், இல்லை தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், இல்லைன்னா ஐ பெரியசாமியாக இருக்கட்டும், இல்லைன்னா கனிமொழியாக இருக்கட்டும், இல்லை ஆ ராசாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்படி சம்பாதிச்சாங்கிற சூட்சுமத்தை சொல்லித்தாங்க சார். நாங்களும் வந்து சம்பாதிப்போம்ல, நாங்களும் கொஞ்சம் இவங்க ரொம்ப நேர்மையாக சம்பாதிச்சா ஊரு ஏமாற்றிட்டு இருக்காங்கல்ல, அந்த விஷயத்தை சொல்லி தந்தால் நாங்களும் சம்பாதிப்போம்ல. அவ்வளவும் கொள்ளையடிக்கிறது, ஆனால் வரி கட்டுறது கிடையாது. இவங்க தமிழகம் நிறைய வரி கட்டுது, ஆனால் தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்குது. தமிழகத்தில் தான் அதிகமான ரயில் இதெல்லாம் கொடுத்து, இப்போ கூட நீங்கள் அயோத்திக்கு போகிறதுக்கு ட்ரெயின் விட்டதில் கேரளாவுக்கு ஒரு ட்ரெயின் தான், திருவனந்தபுரத்துலேருந்து போகுது. அங்கே பல காரணத்தினால அது ஏதோ ஒரு தென் மா தென் தென்னக ரயில்வே அப்படின்னு அறிவிச்சிருக்கிறதுல சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயின், சிறப்பு ட்ரெயின் போகுது, ரெகுலராகவே போகுது, தினசரி ட்ரெயின். கோயம்புத்தூர்லேருந்து ஒன்று போகுது, மதுரையிலேருந்து ஒன்று போகுது, நாகர்கோவிலேருந்து ஒன்று போகுது. நாலு ட்ரெயின் தமிழகத்துக்கு தான் விட்டுருக்காங்க. அதே மாதிரி இப்போ ரொம்ப வருஷமாக இவங்க மத்தியில் இருக்கும்போது கண்டுக்காத பகுதி மதுரைக்கு அந்த பக்கம் நீங்கள் திருவனந்தபுரம் வரைக்கும் ரெட்டை ரயில் பாதையே கிடையாது சார். காங்கிரஸும் திமுகவும் பத்தாண்டுகள் மத்தியில் இருந்தாங்க. என்னத்தை புடுங்கினாங்க, எந்த எத்தனை ஆணியை இவங்க வந்து கலத்துனாங்க சொல்லுங்கள்? எதுவுமே செய்யலை. அதாவது இன்னும் சொல்ல போனீங்கன்னா இருபத்தி நாலு அரசாங்க, அதாவது இருபத்தி நாலு தனியார் ஆஸ்பத்திரிக்கு அனுமதி கொடுத்திருந்தார் கருணாநிதி. கருணாநிதினா கருணாநிதி மத்தியில் இருந்ததை பயன்படுத்தி, அந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை பயன்படுத்தி மத்திய அரசுலேருந்து அனுமதி வாங்கி இங்கே கொடுத்தாங்க. இருபத்தி நாலு இது கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் அரசு மருத்துவக் கல்லூரி எத்தனை கொடுத்தாங்க? நாலு. இதான் இவங்க செய்த சாதனை. ஆனால் மோடி வந்த பிறகு ரொம்ப குறுகிய காலத்திலேயே பன்னிரெண்டு பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு அனுமதி கொடுத்தாரு. எய்ட்ஸ் பதினொன்று இப்போ இயங்க ஆரம்பிச்சுட்டு பன்னெண்டு பன்னெண்டுக்கு கொடுத்துட்டாரு. அது மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அனுமதி கொடுத்து செயல்பட, அதாவது இன்னும் கட்டுமானத்தில் கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக அது வந்துடும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு எய்ம்ஸ் கொண்டு வர துப்பு கெட்ட இந்த இவங்க தான் இவருக்கு அனுமதி கொடுத்து இதை செய்கிறதுல அது ஜப்பானுடைய நிதி பங்களிப்போடு அதை பண்ணுறதுனால லேட் ஆகுது. பங்கு உங்கள்கிட்ட தான் நீங்கள் கொள்ளையடிச்ச பணம் நிறைய வச்சுருக்கீங்க. இந்த சென்னையில் வந்து இந்த நாலு பார்க்கு கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை ஒதுக்குனீங்க. ஏன் அந்த ரூபாயை நான் தாரேன், நீங்கள் அதை எங்களுக்கு எய்ம்ஸை கட்டி கொடுங்கன்னு கேட்க வேண்டியது தானே? இல்லைங்க, எங்கே எதுக்கு கொண்டு பேனா சிலை வைக்க போகிறீங்க? எதுக்கு கண்ட கண்ட இடத்துலலாம் சிலை வைக்க போகிறீங்க? உங்கள் அப்பா இருக்குது, அந்த அப்பாவுக்கு வைக்கக்கூடிய சிலை சிலை கருணாநிதிக்கு வைக்கக்கூடிய சிலை அந்த விழாவில் நடத்துறது, இதுக்கெல்லாம் இந்த பணத்தெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டிட்டு போகலாமே. ஒரு பெரிய கஷ்டமான நிலைமையா? நீங்கள் நினச்சி ஒரு ரெண்டாயிரம் கோடி நீங்கள் நாங்கள் தாரேங்க, ரெண்டாயிரம் கோடி கூட கிடையாது. இங்கே சென்னையில் கட்டக்கூடிய நாலு பார்க்குக்குள்ள பணம் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி, ஆனால் அது ஆயிரம் கோடி கூட கிடையாது. அந்த பணத்தை கொடுத்தாலே கட்டி விடுவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை ஏன் நீங்கள் கொண்டு வரல, அதை சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பத்து வருஷம் இருந்தீங்களா மத்தியில், அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் பீரியட்லேயும் நீங்கள் தான் இருந்தீங்க. இப்போ பதினைந்து ஆண்டுகள் மத்தியில் இருந்தீங்க, என்ன செய்தீங்க? தமிழகத்துக்கு நாலே நாலு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தீங்க, அவ்வளோதானே. ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரணும் கூட சிந்தனை கூட உங்களுக்கு இல்லையே. ஆனால் நிறைய தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது தான் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட சாராய ஆலைகளுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஜெகத்ரட்சகன் நடத்துகிறதுல ரெண்டு ஆலைக்கு அனுமதியே இல்லையா? அனுமதியே இல்லாமல் சாராய ஆலைகள்லாம் கூட நடத்த முடியுதுங்கிறத நீங்கள் தான், உங்கள் தலைவர்கள் தான், திமுக காரங்க தான் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இப்போ எவ்வளோ பெரிய மோசடியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து மத்திய அரசு புறக்கணிக்குது, புற எதில் புறக்கணிச்சாங்க சொல்லுங்கள்? இதை வந்து ஜ சசி தரூர் பேசுகிறார். பேசலாமான்னு எனக்கு தெரியல. இந்த ஆளெல்லாம் எது எப்படி அரசியல் தலைவராக இருக்காங்கன்னு தெரியல. அதனால தான் அந்த கட்சி நாசமாக போயிட்டு இருக்கு திமுக காங்கிரஸ். அதோட சேர்ந்த திமுகவும் நாசமாக போகிறதுக்கு காரணம் இதுதான். இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா வடக்கு தெக்குன்னு பிரித்து பேசுகிறான் தமிழ்நாட்டுக்காரன்னா அது வேற, திமுக காரன் பேசுகிறான்னா அது அப்படி தான் பேசுவான் அவன். ஆனால் உங்களுக்கு என்ன வந்து போச்சு? நீங்கள் ஒரு தேசிய கட்சி, இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சி, நீங்கள் எப்படி சொல்றீங்க? இதில் வந்து அடுத்து இன்னொரு பாயிண்டாக அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து பிரதமர் வந்து அந்த கோயிலில் வந்து அந்த அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க கூடாது, அந்த பிரதிஷ்டை விழாவில் அவர் முன் இருந்து நடத்தக்கூடாது, அது வந்து ஒரு சன்னியாசி தான், பிரதமரும் சன்னியாசி தாங்க. சரிங்க, உங்கள் விவாதப்படியே வருவோம். நம்ம வந்து யோகி இருக்கார்ல, உத்தரப்பிரதேச பிரத முதலமைச்சர், அவரை வச்சு நம்ம படத்தி நடத்திக்கிடுவோம். அப்போ அது காங்கிரஸ் ஓகேவா? அவர் நடத்தினா நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிடுவீங்களா? கேட்டு சொல்லுங்கள். உங்கள் இத்தாலிய இத்தாலியில் இத்தாலிக்காரங்க இருக்காங்களே, உங்கள் சோனியா காந்தி இருக்காங்கல்ல, இன்னமும் இந்தியா இத்தாலி சிட்டிசன் அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் அவங்ககிட்ட கேட்டு சொல்லுங்கள். நம்ம வந்து அதுபடி நம்ம ஏதாவது செய்யலாமான்னு யோசிப்போம். பைத்தியக்காரத்தனமா இல்லையா? யோகியும் கூட தான் நிற்பார் அவர். யோகிங்கிறவங்க எல்லாரும் யோகி கிடையாதுங்க. எல்லாம் சன்னியாசி, எல்லாரும் சன்னியாசி வேஷம் போட்டவங்க எல்லாம் வேஷம் போட்டவங்க கிடையாது. சன்னியாசியாக தானே வாழ்றாரு பிரதமராக. இல்லை என்ன உங்களுக்கு ஒழுக்க கிடையாத வாழ்ந்துட்டாரா? இல்லை ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா? பிரதமர் கலந்துக்க கூடாதுன்னு எப்படி? இன்னொரு பாயிண்ட் நான் கேட்குறேன். இன்னொரு ம சங்கராச்சாரியார் கூட இதை வந்து எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சசி தரூர் சொல்கிறார். அவர் மட்டும் சொல்லலை, காங்கிரஸ்காரங்களாம் நிறைய சொல்கிறாங்க, அதனால தான் நாங்கள் கலந்துக்கலன்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய காரணங்களை, அதாவது கலந்துக்க கூடாதுங்கிறது நோக்கம். அதுக்கு பிறகு அதுக்கு காரணம் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒவ்வொரு காரணமாக எடுத்து எடுத்து பொருத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சங்கராச்சாரியார் வந்து ராமர் கோயில் கெட்டணங்களில் உறுதியாக இருக்கார். அதுக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுல வந்து நீங்கள் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணுங்கிற மாற்று கருத்து அவரு சில சங்கராச்சாரிய எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இருக்குன்னு வச்சுருங்களேன், அதை ஒத்துக்கிடும். அவங்களுக்கு வந்து அதை பண்ணுறதுல மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் அயோத்தியில் ராமர் கோயில் கெட்டணுங்கிறதுல அவருக்கு மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக கெட்டணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க எல்லா சங்கராச்சாரியாரும். அயோத்தியில் ராமர் பிறந்த இடம், அங்கே தான் ராமருக்கு ஆலயம் எழுப்பணுங்கிறதுல அவங்க எல்லாம் உறுதியாக இருந்தாங்க. திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? ஆ கெட்டணுங்கிற நீங்கள் ஓகே சொல்கிறீங்களா? இல்லை காங்கிரஸினுடைய நிலைப்பாடு என்ன? கம்யூனிஸ்டுகளுடைய நிலைப்பாடு என்ன?
அகிலேஷ் யாதவுடைய நிலைப்பாடு என்ன? மம்தா பானர்ஜியுடைய நிலைப்பாடு என்ன? அங்கே ஜெயலலிதா சொன்னாங்க, அயோத்தியில் ராமருக்கு ஆலயம் எழுப்பாமல் என்ன அரபு நாட்டிலே எழுப்ப முடியுமா? அதனால டைலாக் எல்லாம் கேட்டாங்க. கரசேவை அங்கே பண்ணுறதுக்கு ஆதரிச்சாங்க அந்த அம்மா. அதனால் அந்த அம்மாவை மட்டும் விட்டுருங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நிலவரம் என்ன சொல்லுங்கள். நீங்கள் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணுங்கிறதுல உங்களுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கா? இல்லை. அப்புறம் நீங்கள் வந்து இதை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? நீங்களே அங்கே ராமர் கோயில் கட்டக்கூடாதுன்னு சொன்ன கும்பல் தானே. கோர்ட்டு உத்தரவு போட்டுட்டு தீர்ப்பை சொல்லிட்டு வேற வழி இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை சார், அதில் ஒரு பெரிய ஒரு ஆதரவு பிரதமருக்கு கிடைக்குது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல் சொல்லிட்டு இருக்கோம்ல, தஞ்சை பெரிய கோயிலை கட்ட ராஜராஜ சோழனை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு கூட அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டினது பிரதமர் நரேந்திர மோடி தான் சொல்லி வரலாறு பேசும், வரக்கூடிய சந்ததியினர் பேசும். பத்து ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் இல்லை ஐயாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கூட பிரதமர் நரேந்திர மோடின்னு ஒரு மா மனிதர் பிரதமர் நம்ம நாட்டில் பாரத தேசத்தில் இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அயோத்தியில் வந்து ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. அந்த எழுப்பப்படுறதுக்கு இவங்கெல்லாம் எதிரியாக இருந்தாங்க. அதெல்லாம் மீறி அவ்வளவு இதையும் உடைச்சி சட்ட ரீதியாகவே எல்லாத்தையும் தீர்வு கண்டுபிடிச்சி கடைசியாக பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை அவர் எழுப்பினார். அப்போது அவர் அந்த பிரதமராக இருந்த இருக்க நேரத்தில் தான் நடந்து அப்படிங்கிறது வரலாறுல இருக்கும். அதானே, அதான் இவங்களுக்கு வரி வைத்தறிச்சல். அதனால தான் இவங்க எல்லாம் வந்து ஐயையோ அங்கே வந்து அவர் அத்வானியை கூப்பிடலை. அத்வானியை கூப்பிட்டா என்ன, யாரை கூப்பிட்டா என்ன, நீங்கள் தான் அந்த கோவிலே வேண்டான்னு சொன்ன கும்பலாச்சு, உங்களுக்கு அதை பற்றி என்ன கவலை? அதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. அது சசி தரூராக இருந்தாலும் சரி தான், ராஜீவ் காந்தி ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி தான். இன்னொன்று கேட்குறேன், ராகுல் காந்தி வந்து இப்போ ஒரு ஜூடோ ஏத்திரை நீதியா நீ நீதியா நீதியா ஏதோ ஒன்று வச்சுட்டு இப்போ ந நடைபயணம் அடுத்த நடைபயணத்தை இப்போ தொடங்கியிருக்காருல பாத யாத்திரை. அந்த பாத யாத்திரை வந்து வடகிழக்கு மாநிலத்திலிருந்து தொடங்கினார்னு எல்லாத்துக்கும் தெரியும். மணிப்பூர்ல இருந்து தொடங்கினார். ஆனால் இந்த பாத யாத்திரையை முத தொடங்குற இடமா இருந்தது அருணாச்சல பிரதேசத்திலேருந்து தொடங்குறதா முத முடிவு பண்ணியிருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்திலேருந்து வரலாம்னு சொல்லி யோசித்திருக்காங்க. அடுத்து அதை மாற்றி மணிப்பூர்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா அருண் அருணாச்சல பிரதேசத்துக்கு இந்த பக்கம் தான் மணிப்பூர் வருது. மணிப்பூரோ இல்லைன்னா மிசோராமோ அடுத்து வந்து திரிபுராவோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த அதாவது கிட்டத்தட்ட இந்த பங்களாதேசத்தை ஒட்டி தான் இந்த பகுதிகள்லாம் வருது. அப்போ நீங்கள் வந்து மணிப்பூருக்கு அந்த பக்கம் மேலே இருக்கக்கூடிய அந்த அருணாச்சல பிரதேசத்துலேருந்து வந்தால் தானே ஒரு ஒழுங்கு கரெக்டாக வரும், ஒரு ரூட்டு கரெக்டாக கிடைக்கும். கரெக்டாக சொன்னால் ஒரு ரூட்டு ஒரு பாதை கரெக்டாக கிடைக்கும்ல. அப்போ அந்த பாதையில் வரணும்னு தான் யோசிச்சிருக்காங்க. ஆனால் இவர் எதுக்கு இந்த ஈர வெங்காயம் மணிப்பூர்ல இருந்து தொடங்கி சொல்லுங்கள்? அங்கே இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு, அதனால் அதெல்லாம் கதை இல்லை. அருணாச்சல பிரதேசத்தை சீனாக்காரன் உரிமை கொண்டாடுறான். வடகிழக்கு மாநிலத்தில் லாஸ்ட் இருக்கிறது அருணாச்சல பிரதேசம் தானே, அங்கேருந்து வர வேண்டியது தானே, ஏன் நீங்கள் வரல? இப்போ அருணாச்சல பிரதேசத்திலேருந்து ஒரு நடைபயணத்தை தொடங்குனா சீனாக்காரன் வந்து வருத்தப்படுவான், அவன் நம்மளை பகைப்பான்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கீங்க? இவ்வளவுதான், இவ்வளோதான். அப்புறம் நீங்கள் அருணாச்சல பிரதேசத்தை விட்டுட்டு அயோத்திக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதே கதை தான் இதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி ரெண்டில் ஏகதா ஏத்திரடி ஒரு ஏத்திரையை காங்கிரஸ் காலத்தில் பாஜக தலைவர் ஏக முரளி மனோகர் ஜோஷி தலைமையில் கன்னியாகுமரியிலிருந்து அந்த பா யாத்திரை தொடங்கி கடைசியில் ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி வந்து காஷ்மீரில் லால் சவுக்கில் போய் தேசிய கொடி ஏற்றுனாங்க. எதுக்கு? காஷ்மீர் மாநிலத்துக்குள்ளால நம்முடைய தேசிய கொடியை கூட ஏற்ற முடியாத அளவுக்கு அதை ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சது மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் ஆட்சி. அந்த அளவுக்கு மோசமாக நேரு காலத்திலேருந்து ஆரம்பித்து அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில கொண்டு வந்ததை எங்களுக்கு அந்த மாநிலம் உரிமைப்பட்டது, எங்களுடைய மாநிலங்கிறத நிலைநாட்டுவதற்காக அங்கே போய் ஒரு தேசிய கொடியை ஏற்றுறதுக்கு பாஜக ஒரு பெரிய அணிவகுப்பு போய் ஒரு பெரிய யாத்திரை போய் அங்கே போய் கொடி ஏற்றுனாங்க. இது ஆர்கனைசர் அன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தான் அன்னைக்கு வந்து ஏகதா யாத்திரைக்கு ஆர்கனைசர். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்முடைய ஒரு மாநிலத்தை இது நமக்கு தான் கிட்டத்தட்ட கை நழுவி போகுதுங்கும் போது இது நம்முடைய மாநிலங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் இந்த கேடுகட்ட இந்த காங்கிரஸ்காரங்க அருணாச்சல பிரதேசம் எல்லா வகையிலும் நம்மகிட்ட இருக்கக்கூடியதை இல்லை இல்லை இது சீனாக்காரனுக்குன்னு சொல்றதுக்காக நடைபயணத்தை கூட நீங்கள் அங்கேருந்து தொடங்காமல் அதை விட்டுட்டு மணிப்பூர்ல இருந்து டிங்கு டிங்குன்னு மணி ஆட்டிட்டு நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து இங்கே என்ன சொல்கிறீங்க? அயோத்தியில் வந்து அங்கே சங்கராச்சாரியார் சங்கராச்சாரியர் சொன்னால் மட்டும் ஏற்றுக்கிடுவீங்களா? நீங்கள் வந்துடுவீங்களா? நீங்கள் அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டான்னு நினைக்கிறீங்க. வேற என்ன காரணம் இல்லை இருக்குது? காங்கிரஸுக்கு என்ன காரணம் வேற, கம்யூனிஸ்டுக்கு வேற காரணம் என்ன, திமுகவுக்கு என்ன காரணம் இருக்க போகுது? இல்லை, ஒரு காரணமும் கிடையாது. இந்த இதில் நிகழ்வில் போய் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸுக்கு வந்து முஸ்லீம்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லாட்டா மட்டும் உங்களுக்கு ஓட்டு என்னமோ நிறைய போடுவாங்க, அது வேற கதை. ஆனால் உண்மையிலேயே வந்து பிரதமர் நரேந்திர மோடியை விட அயோத்தி ராம பிரதா பிரதானுடைய அந்த பிரதிஷ்டைக்கு வந்து சிறந்த நபர் வேற எதுவுமே கிடையாது. அதை தொடங்கினதான் அவர் தான். அதை அன்னைக்கு வந்து முதல்ல இருந்தே அதை உருவாக்கி அண்ணன் அயோத்தியில் இவர் வந்து ரத யாத்திரை எடுக்கும் போதும் அவர் அதில் பங்கெடுத்தவர் தான். அன்னையிலேருந்தே கனவா வச்சவர், இது வரைக்கும் உள்ளே நுழையாமல் இருக்கக்கூடியவர். இப்போ தான் சமீபத்தில் தான் அந்த அயோத்திக்கு உள்ளே போயிருப்பார், ராம கோயிலுக்கு. அப்போ சமீபத்தில் தான் இந்த தீர்ப்பு வந்த பிறகு தான் போயிருப்பார் பிரதமர் நரேந்திர மோடி. அதுக்கு இடையில அவர் இருபது முப்பது வருஷம் அந்த பக்கமே அவர் போகவே இல்லை, ஒரு விரதமாகவே இருந்தவர். இப்பவும் பதினோரு நாள் விரதம் இருந்து தான் அது அங்கே போகிறார். அதனால் அவரவரை ஒரு புனிதரெல்லாம் ஒன்றும் கிடையாது. சங்கராச்சாரிய சொல்கிறேன்னா அது எதுக்காக சொல்லிட்டு போகிறார், ரைட்டு பரவாயில்ல. ஆனால் அங்கே தான் ராமர் கோயில் இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கார், ராமருக்கு பிரதிஷ்டை பண்ணணுங்கிறதுல உறுதியாக இருக்கார். அந்த சங்கராச்சாரியார் கூட அதை ஒத்துக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஏன் அதை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா வைத்தறிச்சல். BJP க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வரப்போகுது, இந்தியா முழுக்க எல்லாரும் இதை கொண்டாடுறாங்க. இந்த ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்புனது பிரதமர் நரேந்திர மோடி தாங்கிறது உலகம் முழுக்க தெரியுது. இப்போ எல்லாரும் ராம ராமர் ராமர் மோடி மோடின்னு கொண்டாடுறாங்களே அப்படிங்கிறதுல காங்கிரஸுக்காரங்களுக்கு பெரிய வைத்தறிச்சல் ஆகி போச்சுது. என்னடா பண்ணனு ஒன்றுமே தெரியல. எந்த இதை தின்னா இந்த பித்தம் தெளியுங்கிறது அவங்களுக்கு தெரியலை. அதனால் என்ன இதை புலம்பிகிட்டு இருக்காங்கிறதான் நம்மளால் இதை சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.